மதுரை விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்திலிருந்து ஓவிய நுண்கலை பேராசிரியர் KP Kaniyan அன்பான வணக்கம். இப்போ நம்மளுடைய பயிற்சி நிறுவனத்தில் மாணவர்கள் சேர்ந்து பயின்று கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது இப்போ ஒரு பேட்ச் நடந்துட்டு இருக்கு. இந்த 6 மாத டியூரேஷன்ல படிக்கிறவங்களுக்கு உண்டான பேசிக் சப்ஜெக்ட்ஸு, அடிப்படை விதிகள் உள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாஸ்டர் சப்ஜெக்ட்ஸ். மாஸ்டர்னா என்ன அப்படின்னா ஒரு டிராயிங் மாஸ்டர் லெவலுக்கு நம்ம போய்கிட்டு இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அப்டேட்டான விஷயங்களை அப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாஸ்டர்ல இருந்து அடுத்த லெவலுக்கு இப்போ நம்ம போகிறதுக்கு வந்து சுப்பீரியர் மாஸ்டர் சப்ஜெக்ட்ஸ் அந்த மாதிரி. அப்போ அந்த 3 விதமான லெவல், அதாவது basic level, master level, superior master level அப்படின்னு 3 சப்ஜெக்ட்ஸில் இருக்கக்கூடிய இந்த 25 வகை பென்சில் வரைகலை பாடத்திட்டங்கள் மற்றும் 5 வகையான பெயிண்டிங் சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து 6 மாத டியூரேஷன்ல தான் நம்ம இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே நம்ம சொன்ன இந்த 6 மாத டியூரேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய சிறப்புகளை பற்றி நம்ம ஏற்கனவே பழைய வீடியோக்கள் அப்புறமே நிறைய சொல்லியிருக்கிறோம். இதுக்கு முன்னதாக வந்து சொன்ன வீடியோக்களில் வந்து நிறைய மாணவர்கள் படித்து சென்ற மாணவர்களுடைய ஃபீட்பேக்குமே நிறைய இருக்கு. இப்போ நம்ம பயிற்சி நிறுவனத்தில் வந்து சேரக்கூடிய மாணவர்கள் அனைவருமே இந்த மாணவர்களுடைய படித்து சென்ற மாணவர்களினுடைய ஃபீட்பேக்கை பார்த்து தான் நம்ம என்ன செய்றாங்க, வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. பட் அவங்களுமே 6 மாதம் படித்து முழுமையாக தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களும் அந்த பயிற்சி பற்றிய கருத்துரைகளை நம்மகிட்ட என்ன செய்றாங்க, பகிர்ந்துக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி பயிற்சி பற்றிய கருத்துரைகளை வந்து நம்மளோட பகிரும் பொழுது மற்றவர்கள் அந்த புதியதாக சேரக்கூடிய ஆர்வலர்களுக்கும் மாணவர்களுக்கும் அது ரொம்ப உதவிகரமாக இருக்கிறது. மாணவர்களுக்கு முழுமையாக சொல்லி கொடுத்துறோம். அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் நிறைவான ஒரு பயிற்சி நம்ம முடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு நிறைவு வந்து இருக்குது. அதனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு சொன்னா அந்த பயிற்சியினுடைய முடிவு நிலை இருக்கு இல்லையா, பயிற்சியினுடைய முடிவு நிலையில ரொம்பவுமே சந்தோஷமா அவங்க ஒரு தன்னம்பிக்கையோட இருப்பதை நம்ம ஒவ்வொரு பேச்சிலையுமே பார்க்கிறோம். அதன் நிமித்தமாக தான் என்ன பண்ணிடுறாங்கனாக்க இந்த ஃபீட்பேக்கை வந்து நிறைவா கொடுக்குறாங்க.
வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
வணக்கம். என் பேர் வந்து முத்துச்செல்வி. நான் திருப்புவனத்துலேருந்து வரேன். நான் டிராயிங் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த கோர்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை சொல்லுங்க.
இந்த கோர்ஸை வந்து நான் முதல்ல வந்து யூடியூப்பில் பார்த்தேன். யூடியூப்பில் பார்த்துட்டு நிறையா செக் பண்ணது தான் விவேகன் ஆர்ட்ஸ் அகாடமி தான் கால் பண்ணி கேட்டுட்டு டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த கோர்ஸில் வந்து நான் ஜாயின் பண்ணேன்.
கோர்ஸுக்கு முன்னாடியும் பின்னாடியும் உங்களுக்கு உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்க.
நான் இதுக்கு முன்னாடி வந்து நிறையா டிராயிங்கெல்லாம் நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன்.
கோர்ஸுக்கு முன்னாடி வந்து என்னை நான் வந்து அப்டேட் பண்ணுறதுல இந்த கோர்ஸை வந்து ஜாயின் பண்ணேன் நான். இங்கே வந்ததுக்கப்புறம் நான் வந்து நிறைய கற்றுக்கிட்டேன். சார் வந்து ஒரு ஒரு டிராயிங்கை வந்து முழுமையாக A to Z வந்து எப்படி வரையணுன்றத சொல்லிக் கொடுத்தாங்க. டிகிரி வைஸ் எல்லாம் எனக்கு முன்னாடி வந்து வரைய தெரியாது. எப்படி ஒரு டிராயிங்கை எந்த கோணத்தில் பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து நான் நிறையாவே கற்றுக்கிட்டேன். முன்னாடி வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நான் பேசிக்காக கற்றுக் கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ இந்த கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் வந்து சார் சொல்லிக் கொடுத்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
ஆன்லைன் மூலமா கத்துக்கிறதுக்கும், தபால் மூலமா கத்துக்கிறதுக்கும், இப்ப நீங்க லைவா வந்து கத்துக்கிறதுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னன்னு நீங்க யோசிக்கிறீங்க?
ஆன்லைனில் வந்து மொத்தமாக கற்றுக்கிற பார்க்குறப்ப, நேரடியாக கற்றுக்கிறப்ப நம்மளோட தப்பெல்லாம் வந்து நம்ம நேரடியாகவே கரெக்ஷன் பண்ணுறப்ப வந்து இன்னும் வந்து நம்ம நிறையா டிராயிங்கை வந்து கற்றுக்கிற முடியும். ஆன்லைனில் வந்து இந்த மாதிரி கற்றுக்கிற முடியாது.
இந்த கோர்ஸை பத்தி ஒரு சிறப்பை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த கோர்ஸில் வந்து ஃப்ரீ ஹேண்ட் டிராயிங்கு, பென்சில் டிராயிங்லாம் நான் கற்றுட்டு இருக்கப்ப வந்து ஒரு ஹச்டி எவ்வளோ வைக்கணும், எந்த வரைமுறையை ட்ரா பண்ணுறது எல்லாமே வந்து சார் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க.
இந்த கோர்ஸோட சிறப்புகளை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லலாமே.
இந்த கோர்ஸில் வந்து ஒரு ஒரு டிராயிங்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி வரைகிறப்பெல்லாம் வந்து எரேசர் யூஸ் பண்ணி நான் நிறைய டிராயிங் பண்ணேன். இப்போ வந்து எரேசர் யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு டிராயிங்கை வந்து முழுமையாக வரைகிறதுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ட்ரீஸ் வந்து தானே முறையில் கட்டுறதுக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு. அப்போ ஒரு டிராயிங்கை பார்த்தோன்னே மெமரி டிராயிங் பண்ணுறப்பெல்லாம் வந்து இந்த கோணத்துலலாம் வரையலான்றதை வந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன்.
இந்த கோர்ஸ்ல இருந்து நிரந்தர வருமானம் எப்படி நம்ம உருவாக்கிக்கலாங்கிறதுன்ற நினைக்கிறீங்க நீங்க?
இந்த கோர்ஸ்லேருந்து நம்ம ஒரு முழுமையாக ஒரு ஓவிய ஆசிரியன்றதை வந்து நம்ம நினச்சிட்டாலே வந்து பசங்களை வந்து நல்லபடியாக நம்ம வந்து உருவாக்க முடியும். அப்போ வந்து நான் என்கிட்ட கற்றுக்கிட்ட கலையை வந்து நான் சொல்லிக் கொடுக்குறப்ப வந்து ஸ்டூடெண்ட்ஸும் வந்து நல்லபடியாக கற்றுக்கிட்டாங்கன்னா நம்மள்ட்ட வந்து நிரந்தர வருமானம் இருக்கும்.
உங்களோட ஓவியங்களை கொஞ்சம் இந்த கிளாஸ்ல நீங்க என்ன கத்துக்கிட்டீங்கன்றத கொஞ்சம் காமிக்கிறீங்களா? இது என்ன மாதிரி ஓவியம்?
இந்த டிராயிங் வந்து பர்த் சர்டிஃபிகேட் டிராயிங்கு,
அடுத்த ஓவியம்.
பென்சில் ஷேடிங்கு.
இந்த கோர்ஸை நீங்க சிறப்பா முடிச்சுக்கிட்டீங்க. இதுல இருந்து நீங்க என்ன எக்ஸ்பீரியன்ஸை வந்து நீங்க உருவாக்கிக்கிடுவீங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் இப்போ வந்து நான் 50% முன்னாடி இருந்தேன் அப்படின்னா, இப்போ வந்து 100% இருக்கேன். இது மூலியமா வந்து நான் என்னோட தன்னம்பிக்கையும் வளர்த்துக்கிட்டேன். என்னோட ஓவியக்கலையில் சிறப்பாக பணியாற்றுவேன்னு நினைக்கிறேன். அதனால நான் வந்து விவேகன் ஆர்ட்ஸ் அகாடமிக்கு வந்து thank பண்ணிக்கிறேன்.